பிரதாப் அண்ணன் கூப்பிட்டா ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறாரு. இந்த காசு பணம் வந்தா மனுஷங்களை நம்பவே முடியல. ஒரு டீயை குடிச்சிட்டு போவோம். என்னன்னா நான் ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறீங்க.
என்னண்ணா, என்ன பிரச்சனை?
ஏன்னா இந்த கோயம்புத்தூருக்கு ஈரோடுக்கு மாறி மாறி அலைய முடியல. நான் கட்டின வீடுண்ணா, ஒரு நல்ல என்வாயன்மெண்ட், வாடகை விட்டாலும் நாலு காசு நறுக்குன்னு வருமானம் நிற்கணும், ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் கரெக்டாக இருக்கணும்ண்ணா, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
கட்டின வீடு சரி, என்ன பட்ஜெட்?
6 to 7 ரூபா இருக்கு.
சரி.
மிச்சம் இஎம்ஐ பிளான் பண்ணிக்கிறேன்.
4 லட்சம் முன்பணம் இருந்தால் போதும். சூப்பரான என்வாயன்மெண்ட்டு, ரெடியாக இருக்குது வீடு. இன்னைக்கு புக் பண்ணீங்கன்னா நாளைக்கு குடி வந்துக்கலாம். சூப்பரான லொக்கேஷனு, வீடுமே ஃபுல் அண்ட் ஃபுல் இன்டீரியர் ஒர்க்கோட சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ போனால் புக் பண்ணிடலாம். போகலாமா?
போகலாம் வாங்க.
16க்கு 16 சைஸில் வித் டிவி யூனிட்டோட பெரிய ஹாலுங்க. வித் இன்டீரியரோட 10க்கு 10 சைஸில் பெரிய ஸ்பேஸில் கிச்சனும் கொடுத்துருக்காங்க. ஒர்க்கிங் ஸ்பேஸோட ட்ரெஸ் யூனிட்டும் கொடுத்து ஸ்டோரேஜ் யூனிட்டும் கொடுத்து 16க்கு 10 சைஸில் மாஸ்டர் பெட்ரூம்ங்க. 10க்கு 4ல் அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் யூனிட்டோட 10க்கு 10 சைஸில் கிட்ஸ் பெட்ரூம்ங்க. 10க்கு 4 சைஸில் அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க.
வெறும் 48 லட்ச ரூபாய்க்கு 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில், 1092 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் இன்னைக்கு புக் பண்ணா நாளைக்கு பால் காய்ச்சலாங்க. அந்த அளவுக்கு கிளாரிட்டியா இருக்கு, ரெடி டு மூவா இருக்குங்க. வெறும் 4 லட்ச ரூபா முன்பணம் இருந்தா போதுங்க, இந்த வீட்டை நீங்க சொந்தமாக்கிக்கலாம். இந்த வீடு எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்ல மத்தம்பாளையத்துல வெறும் 48 லட்ச ரூபாய்க்கு நம்ம வீடு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபர்தர் டீடைலுக்கு கீழே ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.